குடியிருப்பதாரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, பொதுப்பணித்துறை மற்றும் மாநகராட்சியின் சார்பில் வருகை தந்திருக்கின்ற அலுவலர் பெருமக்களே, வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்த உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த பிரச்சனையை நான் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து நான் இதை வந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறேன். ஜெகநாதபுரத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல ஒரு அதாவது டபிள்யூபி எட்டாயிரத்தி ரெண்டு என்கின்ற ஒரு வழக்கின் அடிப்படையில் இந்த மூணு ஊரை காலி பண்ணணும்னு சொல்லி அப்பவே ஒரு ஆணை வந்தப்ப ஜெகநாதபுரம் மக்களை எல்லாம் நான் தான் ஒரு திருமண மண்டபத்தில் இவருடைய தந்தை திரு தனசேகரன் இங்க கவுன்சிலராக இருந்தப்ப எல்லாரும் அழைச்சிட்டு வந்து அப்ப நான் உங்களோட பேசி அன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர், வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய துணை முதல்வர் அவங்க கையில சொல்லி உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பு தந்திருக்கிறது. சட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளாக இருந்தாலும் இன்னைக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் இல்லை. நீர்நிலைங்கிறது இந்த வேளச்சேரி ஏரியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி அறுபத்தி மூணு ஏக்கர் வேளச்சேரி ஏரிங்கிறது நமக்கு டாக்குமெண்ட்ல இருக்கிற ஒண்ணு. ஆனா இப்ப நீர் மட்டுமே நீர்பிடிப்பு இருக்கிற பகுதி எவ்வளவுன்னா ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு ஏக்கர் தான் நீர்பிடிப்பு இருக்கு. மீதி இருக்கிறதெல்லாம் எங்க சகோதரர் சொன்னது மாதிரி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி ஸ்லம் போர்டுக்கும் ஹவுசிங் போர்டுக்கும் கொடுத்து அதை அரசாங்கத்தின் சார்பில் அந்த அந்த நிலத்தை வந்து வகை மாற்றம் பண்ணி வீடுகள் கட்டிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கில் என்ன தீர்ப்புன்னா, இந்தியா முழுக்க இருக்கிற நீர் ஆதாரங்களை எந்த வகையிலும் எந்த மாநில அரசும் வகை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஒரு நீதிமன்ற உத்தரவு உச்ச நீதிமன்றத்தில். உச்ச நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பு அடிப்படையில் அதுக்கப்புறம் இந்தியாவில எங்கேயுமே நண்பர் சொன்னார், லட்சுமி நகருக்கு வந்து ஏற்கனவே இங்கிருந்து இடத்தை கொடுத்து அவங்கள வகை மாற்றம் பண்ணிட்டாச்சு, ஹவுசிங் போர்டு கொடுத்து வகை மாற்றம் பண்ணிட்டாச்சுன்னு. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இந்தியாவில் வேற எங்குமே இந்த மாதிரி வகை மாற்றம் பண்ணல. பண்ணலனாலும் கூட மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன பண்ணாருன்னா, இவங்களை காலி பண்ணக்கூடாதுங்கிறதுல, ஏன்னா இப்ப எல்லாருமே இப்ப நீர் பிடிப்பு இல்லாத பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இவங்களை காலி பண்றதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சட்டப்பூர்வமான பாதுகாப்பு என்ன பண்ணணுமோ அரசாங்கத்தின் சார்பில் அப்ப பண்ணி, அப்போ நான் மேயரா இருந்தேன். உங்க கையில நிறைய யார் யார் அப்போ வந்தீங்கன்னு தெரியல, மண்டபத்துக்கு மண்டபத்தை கை தூக்குங்க. அன்னைக்கு மண்டபத்துக்கு வந்தவங்களாம் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. அப்போ அப்போ உங்க கையில பேசினேன் நான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஏழுல பேசி அப்ப அந்த நடவடிக்கையை நம்ம தற்காலிகமா நிறுத்தி வச்சோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா தான் தொடர்ச்சியா வந்து அந்த கேஸ் முடிஞ்சு இப்ப தேசிய பசுமை தீர்ப்பாயத்துல ஒரு வழக்கு.
அந்த உயர்நீதிமன்றம் என்ன கடைசியா என்ன சொன்னாங்கன்னா, இவங்களெல்லாம் கணக்கெடுங்க, எவ்வளவு வீடு இருக்காங்க, அவங்க கணக்குப்படி நீதிமன்றத்தின் கணக்குப்படி ஆக்கிரமிப்பாளர்கள். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆக்கிரமிப்பாளர்கள் இல்ல, பரம்பரையா ரெண்டு மூணு தலைமுறையா இங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை, அது சொல்றோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஒரு நீதிமன்றத்தில் சொல்லப்படுகிற அந்த ஆக்கிரமிப்பாளர்களை கணக்கெடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கணக்கெடுக்கிற பணியுமே அப்பவே தொடங்கணுன்றதுக்காக கோர்ட்டு அன்னைக்கு நடவடிக்கை எடுத்துச்சு. கடைசியா இப்ப தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்க இப்ப நான் நீங்க வந்து இவங்களை கணக்கெடுத்து கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப கணக்கெடுத்து கொடுக்கணுங்கிறது, இந்த பயோமெட்ரிக் பண்றதுங்கிறது உண்மையிலேயே இப்போ உங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை தான். என்ன காரணம்னா, என்ன கூட இப்ப முதல்ல வந்து ஆனந்த், சேகர், ரெட்டி பாஸ்கர், மதிய அளவுலாம் போன வாரம் வந்து இது மாதிரி கணக்கெடுக்க வந்திருக்கிறாங்க. நாங்க நான் உடனடியா சம்பந்தப்பட்ட துறையின் மேல் அதிகாரிகளை கேட்டப்ப சொன்னாங்க, இல்ல பசுமை தீர்ப்பாயம் ஸ்ட்ரிக்டா கணக்கெடுக்கணும்னு சொல்றாங்க, கணக்கெடுத்து கொடுத்தோம்னா நம்ம என்ன பண்றதுங்கிறது அதுக்கப்புறம் மாண்புமிகு முதல்வரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு காலையில மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கண்ணகி நகர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது பத்திரிகைகள்ல அப்புறம் இந்த செய்தியை நாம சொன்னோம், அவர் கவனத்துக்கு எடுத்து போனோன்னே முதல்வர் சொன்னது, எந்த சூழ்நிலையிலையும் பொதுமக்கள் ஒருத்தர் கூட பாதிக்காத நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் தான் உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளோடு பேசி, நான் சாயந்தரம் வரேன், எல்லா அலுவலர்களோடும் பேசி என்ன பண்றதுங்கிறத முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இதுல பண்ண வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப இங்க பிடபிள்யூல இருந்து சி எல்லாருமே வந்திருக்கிறாங்க, இந்த நீர் நீர்வளத்துறையிலிருந்து சி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து இந்த கணக்கெடுத்த பண்ண இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வீடு இருக்குன்னு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வீடையுமே பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை அரசு பண்ணணும். நிலத்தை வந்து தோழர் சொன்ன மாதிரி வகை மாற்றம் பண்ணி இது குடியிருப்பு பகுதியா மாற்ற முடியுமான்னா இந்தியாவில எங்கேயும் மாற்ற முடியாது, அது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். அதே நேரத்துல இவங்களுக்கும் இந்த நீர் ஆதாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நீர் பிடிப்பு இருக்கிற இடம் வேற, இவங்க இருக்கிற இடம் வேற அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அரசாங்கம் தான் எடுக்க முடியும். அரசாங்கத்தின் வழக்கறிஞர்கள், தலைமை வழக்கறிஞர்கள் இவங்க தான். இப்ப இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு என்ன வழி இருக்கு, இவங்களுக்கு பாதுகாப்பு என்ன வழி இருக்குன்னு பண்ணணும். அப்ப இந்த பசுமை தீர்ப்பாயமும் உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கிற இந்த பயோமெட்ரிக் வேலையை முடிச்சா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்ப இதை நம்ம பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன கேட்பாங்கன்னா, உங்க கணக்கெடுக்க சொன்னோம்னா எத்தனை பேர் பயனாளிகள், எத்தனை பேர் அவங்க கணக்குல ஆக்கிரமிப்பாளர்கள், அதே நீங்க சொல்லலையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்காக தான் இவங்க கணக்கெடுக்க வந்திருக்காங்க. நான் முந்தா நாள் என்னை பார்க்க வந்த நிர்வாகிகளிடத்தில் மணிமாறெல்லாம் கூட வந்து நிரப்ப சொன்னேன், நிச்சயமா அவங்கள பாதிக்க விட மாட்டேங்க. நான் ஏற்கனவே நீங்க யாரெல்லாம் என்ன பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு தடவை கூட உங்களுக்கு பாதகமா இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நான் இதை டீல் பண்றேன். அந்த வகையில பாதிப்பு வராதுன்னு தான் சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறேன். பாதிப்பு வராம பண்றதுக்கு அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
இன்னொன்னு, இப்போ கூட நான் இங்க சீலாம் வந்துருக்காங்க சொன்னோம். தமிழ்நாட்டுல அதுவும் குறிப்பா சென்னையில நீர் ஆதாரத்தை மேம்படுத்துவதற்கு கூடுதல் நீர் நீர் ஆதாரங்களை உருவாக்குவதற்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்துருக்கிறோம். இப்ப நீங்க டிவி பேப்பர்லாம் பார்த்திருப்பீங்க. வேளச்சேரியில எம்ஆர்சி ஒரு நூத்தி இருபது நூத்தி நூத்தி அறுபது ஏக்கரா நூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் எம்ஆர்சி இடத்தை இப்ப அரசாங்கம் எடுத்திருக்கு. எடுத்த உடனே என்ன பண்ணிருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நாலு குளம் வெட்டி நிற்கிறாங்க. சென்னைக்கு நீர் ஆதாரம் வேணும். மழை வந்தா சென்னை மக்கள் பாதுகாக்கணும், நிலத்தடி நீர் பாதுகாப்பு இருக்கணும். சென்னையில எவ்வளவு பேர் இருக்கிறோமே அவ்வளவு பேருமே நீர் ஆதாரம் இல்லைன்னா இங்க நிம்மதியா வசிக்க முடியாது. நீர் ஆதாரம் இருக்கணும். அப்ப நீர் ஆதாரம் இருக்கணும், மழை வெள்ள பாதிப்புல இருந்து பாதுகாப்பாகவும் இருக்கணும். அதுக்காக தான் இப்ப அந்த வேளச்சேரி அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல ஒரு நூறு வருஷமா இன்னொருத்தர் கையில இருந்த இடம் இன்னைக்கு அதை எடுத்து மாண்புமிகு முதல்வர் இப்ப நாலு குளங்களை வெட்டி நிற்கிறார். யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, எல்லாருக்கும் டிவி பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. பெரிய நீர் ஆதாரங்கள் உருவாயிருக்கு. அது மட்டும் இல்ல, இதே வேளச்சேரியில சிக்ஸ் ரைட்டுன்னு ஒரு இடம், நம்ம ஜெயச்சந்திராவுக்கு பின்னாடி யாராவது அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க, இன்னைக்கே போய் பாருங்க. அந்த இடமும் கூட ஒரு ஆக்கிரமிப்பு, நிறைய ஆக்கிரமிப்பா இருந்தது. உண்மையிலேயே ஆக்கிரமிப்புன்னு அதுதான். அந்த ஆக்கிரமிப்பு இடத்தையும் இப்ப மீட்டெடுத்து இப்ப அங்க வந்து குளம் வெட்டின்னு இருக்கு. இப்ப இங்க கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா நாலு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடி தேக்கிற அளவுக்கு நாலு குளம் வெட்டி இருக்கிறாங்க. இங்க வேளச்சேரியில பாத்தீங்கன்னா ஒன்றரை மில்லியன் கன அடி தண்ணி தேக்கிறதுக்கு குளம் வெட்டி இருக்கிறாங்க. இப்ப நாம அலுவல் அலுவலர்களுக்கு நாம கூட அரசின் சார்பில் சொல்றது, கோர்ட்ல நாளைக்கு உங்க வழக்கு வரும்போது, பசுமை தீர்ப்பு ஆயத்துக்கள் வரும்போது, மறு சென்னைக்கான புதிய குடிநீர் ஆதாரங்களை நாங்கள் தொடர்ச்சியா உருவாக்குறோம். இந்த குடியிருப்புகளை குடியிருப்புதாரர்களுக்கே விட்டுறதுக்கு வழி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கையில கேட்கணும். கேட்கணும்னா எவ்வளவு பேர் இருக்கிறீங்கன்னு தெரியணும். அதுக்காக தான் இந்த நடவடிக்கையை தவிர ஒருத்தரும் நீங்க பாதிக்கிற மாதிரி பண்ண மாட்டாங்க. அது குறிப்பா இந்த அரசு உங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பை நிச்சயம் தரும் என்கின்ற அந்த உறுதியை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது வந்து நீங்க வந்து இந்த நேரத்துல இந்த ஒரு பதட்டமான சூழல்ல குளிர் காயத்துக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதை வந்து நீங்க யாரும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வதந்தி மாதிரி ஒரு பெரிய வியாதி உலகத்துல ஒரு ஒண்ணுமே இருக்காது. போற போக்குல எவனா கொளுத்தி போட்டு போயிருப்பான். இப்ப நீங்க இப்ப கணக்கு எடுத்தாங்கன்னா நாளைக்கு காலி பண்ணிட்டு வருவாங்க, அப்ப நீங்க வந்து கோஆபரேட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போறதுக்கு நிறைய பேர் வருவான். அவனுக்கு அரசியல் ஆதாயம் தான் தேவை. இதுல மனிதாபிமானமே பார்க்க மாட்டாங்க. பாவம் இவ்வளவு பேரை வந்து அலைகழிக்கிறோமே, இந்த மனிதாபிமானத்தோடு இந்த விஷயத்தை அணுகணுமே, இது அதுவும் பார்க்க மாட்டாங்க. அதுல ஒரு சிலர் வந்து யாருன்னா எனக்கு தெரியும், உங்களுக்கும் கூட தெரியும். அந்த மாதிரி யாராவது இதுல அரசியல் ஆதாயம் தேடுற மாதிரி நடவடிக்கை இருந்ததுன்னா நிச்சயமா அரசின் சார்பில் சட்டப்பூர்வமான நடவடிக்கை அவர்கள் மேல்தான் எடுக்கும். ஏன்னா பாவப்பட்ட அதுல பாதிப்புக்குள்ளான மக்களை இந்த மாதிரி அவதிக்குள்ளாக்குறவர்களை நிச்சயமா அரசு பார்த்து சும்மா இருக்காது. அந்த வகையில் நான் இதுல ஒரு சில அரசியல் கட்சிகளும் கூட குளிர் காயுது. எனக்கு தெரியும் யார் யாருன்னு, அது இப்ப சொல்ல வேணாம்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு மட்டும் அது உங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமான பாதுகாப்பை பெற்றுத் தருவதற்குரிய எல்லா முயற்சியும் நாங்கள் நிச்சயமாக எடுப்போம். நீங்கள் இந்த அரசை நூறு சதவிகிதம் முழுமையாக நம்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வீட்டுல இப்போ வந்து இன்னொரு இப்ப ஆல்மோஸ்ட் கணக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்கன்னா ஒரு நூறு நூத்தி பத்து தான் எடுக்கணும்னு சொல்றாங்க. அது எடுத்து எடுத்து இந்த பட்டியலை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்காக ஆர்கியூ பண்றதுக்கு தான், உங்களுக்காக கோர்ட்ல பேசுறதுக்கு தான், உங்களுக்காக அந்த பசுமை தீர்ப்பாயத்துல பேசுறதுக்கு தான் இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்க. ஸோ நீங்க எதுக்காகவும் பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. யார் சொல்றது நீங்க கேட்டுக்குவானா. அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளியவர்களின் பக்கம் தொடர்ந்து இருப்பவர், இருந்து கொண்டிருப்பவர், நிச்சயம் நாளையும் இருக்க போகிறவர் என்கின்ற அந்த உறுதியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், அப்போ பேப்பர்ல பப்ளிஷ் ஆயிருக்கு, இங்க இருக்கிற இடத்த காலி பண்ணிட்டு.
என்ன?